பாளையக்காரர்கள் யுத்தம் சீரீஸுடைய ஏழாம் பாகம் இது. இதற்கு முந்தைய பாகங்களை இது வரைக்கும் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற பிளேலிஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணி முதல் பாகத்திலிருந்து பாருங்கள். இது வரைக்கும் பூலித்தேவர், அழகுமுத்துக்கோன், எட்டப்பன் போன்ற பாளையக்காரர்கள் ஆங்கிலேயர்களுக்கும் ஆற்காட்டு நவாபுக்கும் எதிராக நடத்திய போராட்டங்களை பற்றியும், கர்னல் ஹெரான், யூசுப் கான், மாபூஸ் கான் போன்றவர்கள் அந்த பாளையக்காரர்களை அடக்குவதற்காக நடத்தின படையெடுப்புகள் பற்றியும், அதனால் அப்பாவி மக்கள் எப்படி பாதிக்கப்பட்டார்கள் என்பது பற்றியும் பார்த்தோம். இனி அடுத்ததாக ஆங்கிலேயர்களையும் ஆற்காட்டு நவாபையும் எதிர்த்து போராடிய ஒரு பெண் பாளையக்காரரை பற்றி பார்க்கலாம். ராமநாதபுரம் சமஸ்தானத்தை ஆட்சி செஞ்சு வந்த மன்னர்கள் சேதுபதி என்ற பட்டப்பெயர் கொண்டு அழைக்கப்பட்டாங்க. ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எழுநூத்தி பத்தாம் ஆண்டு வரை ராமநாதபுரத்தை ரகுநாத கிழவன் சேதுபதி என்ற மன்னர் ஆட்சி செஞ்சார். அந்த சமயத்தில் ராமநாதபுரத்தில் இருந்த நாலுக்கோட்டை என்ற பகுதியில் வாழ்ந்து வந்த உடையத்தேவர் என்பவருடைய வீரத்தை பற்றி கேள்விப்பட்ட கிழவன் சேதுபதி அவரை நாலுக்கோட்டையுடைய பாளையக்காரராக ஆக்கினார். இந்த உடையத்தேவருக்கு சசிவர்ண தேவர் என்ற ஒரு மகன் இருந்தார். இந்த நிலைமையில கிழவன் சேதுபதி மரணம் அடைஞ்சாரு. அவருடைய மரணத்துக்கு அப்புறம் அவருடைய மகன் பவானி சங்கர சேதுபதிக்கு மன்னர் பதவி மறுக்கப்பட்டது. ஏன்னா பவானி சங்கர சேதுபதியுடைய தாயார் வேறு சமுதாயத்தை சேர்ந்தவங்க. இதனால அவருக்கு அரச பதவி மறுக்கப்பட்டு முத்து விஜய ரகுநாத சேதுபதி என்பவர் ராமநாதபுரத்துடைய மன்னராக அறிவிக்கப்பட்டார். இவருக்கு அகிலாண்டேஸ்வரி நாச்சியார் என்ற ஒரு மகள் இருந்தாங்க. இளவரசி அகிலாண்டேஸ்வரி நாச்சியாரை உடையத்தேவருடைய மகன் சசிவர்ண தேவருக்கு திருமணம் செஞ்சு வச்சாரு முத்து விஜய ரகுநாத சேதுபதி. பிரான்மலை, சிங்கம்புணரி, திருப்பத்தூர், திருமயம், காளையார் கோவில், தொண்டி, திருப்புவனம் ஆகிய ஊர்களையும் ஆயிரம் படைவீரர்களையும் தன் மகளுக்கு சீதனமாக கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் ராமநாதபுரம் சமஸ்தானத்துக்கு உட்பட்ட வெள்ளிக்குறிச்சி என்ற பகுதிக்கு தன்னுடைய மருமகன் சசிவர்ண தேவரை ஆளுநராக நியமிச்சாரு முத்து விஜய ரகுநாத சேதுபதி. இந்த நிலைமையில ராமநாதபுரத்தில் உள்நாட்டு போர் வெடிச்சது. அரச உரிமை மறுக்கப்பட்ட ரகுநாத கிழவன் சேதுபதியுடைய மகன் இளவரசர் பவானி சங்கர சேதுபதி ராமநாதபுரத்துடைய ஆட்சியை கைப்பற்றுவதற்காக முத்து விஜய ரகுநாத சேதுபதி மேல போர் தொடுத்தாரு. ஆனா இந்த போர் நடந்துகிட்டு இருக்கும் போதே அம்மை நோய் ஏற்பட்டதால மரணம் அடைஞ்சாரு முத்து விஜய ரகுநாத சேதுபதி. இவர் மரணத்துக்கு அப்புறம் சுந்தரேஸ்வர ரகுநாத சேதுபதி என்பவர் ராமநாதபுரத்துடைய அரசராக நியமிக்கப்பட்டாரு. ஆனா இவரை போர்ல தோற்கடிச்சு கொன்னு ராமநாதபுரத்தை கைப்பற்றி ராமநாதபுரத்துடைய புதிய அரசராக ஆனாரு பவானி சங்கர சேதுபதி. இந்த போர்ல பவானி சங்கர சேதுபதிக்கு உதவி செஞ்சாரு தஞ்சாவூர் ஆட்சி செஞ்சு வந்த மராட்டிய மன்னர் துக்கோஜி. இந்த உதவிக்கு கைமாறா ராமநாதபுரத்துக்கு வடக்கே இருந்த பகுதிகளை தஞ்சை மராட்டிய மன்னருக்கு தர்றதா வாக்கு கொடுத்திருந்தாரு பவானி சங்கர சேதுபதி. ஆனா போர்ல ஜெயிச்சதுக்கு அப்புறம் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற மறுத்தாரு. இதனால இவர் மேல கோபத்துல இருந்தாரு தஞ்சை மராட்டிய மன்னர் துக்கோஜி. அதே நேரத்துல போர்ல கொல்லப்பட்ட சுந்தரேஸ்வர ரகுநாத சேதுபதியுடைய தம்பி கட்டையத்தேவர் என்பவர் பவானி சங்கர சேதுபதியை பழிவாங்குவதற்காக துக்கோஜியுடைய உதவியை கேட்டாரு. மறுபக்கம் ஆட்சி கைமாறியதால வெள்ளிக்குறிச்சியோடைய ஆளுநராக இருந்த சசிவர்ண தேவர் தன்னுடைய பதவியை இழந்தாரு. தன்னுடைய துயர நிலைமையை எடுத்து கூறி மராட்டிய மன்னர் துக்கோஜியுடைய உதவியை கேட்டாரு சசிவர்ண தேவர். கட்டையத்தேவர் மற்றும் சசிவர்ண தேவருக்கு உதவி செய்ய முன்வந்தாரு தஞ்சை மராட்டிய மன்னர் துக்கோஜி. ஆனா அந்த உதவிக்கு கைமாறா ராமநாதபுரத்தின் வடக்கே இருந்த பகுதிகளை தனக்கு தரணும்னு நிபந்தனை விதிச்சாரு. இந்த நிபந்தனைக்கு ஒத்துக்கிட்டாரு கட்டையத்தேவர். உடனடியாக ஒரு மிகப்பெரிய படை திரட்டப்பட்டது.
கட்டையத்தேவர் மற்றும் சசிவர்ணத்தேவர் இந்த படைக்கு தலைமை தாங்கினாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஓரியூர் என்ற இடத்துல ஒரு மிகப்பெரிய போர் நடந்தது. இந்த போருடைய முடிவில் பவானி சங்கர் சேதுபதி தோற்கடிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டு பின் தஞ்சாவூருக்கு அனுப்பப்பட்டார். ஆனால் அதற்கப்புறம் இவருக்கு என்ன நடந்தது என்பது பற்றி சரியான வரலாற்று குறிப்புகள் இல்லை. இந்த போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் ராமநாதபுரம் சமஸ்தானம் மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டது. தஞ்சை மராட்டிய மன்னர் துக்கோஜிக்கு கொடுத்த வாக்குப்படி அவர் செய்த உதவிக்கு கைமாறா ராமநாதபுரத்துக்கு வடக்கே இருந்த பட்டுக்கோட்டை மற்றும் அதை சுற்றி இருந்த பகுதிகளை அவருக்கு பரிசா கொடுத்தாரு கட்டையத்தேவர். குமாரமுத்து விஜயரகுநாத சேதுபதி என்ற பட்டப்பெயரோட ராமநாதபுரத்துடைய புதிய மன்னராக பதவியேற்றாரு கட்டையத்தேவர். அவருக்கு உதவி செஞ்ச சசிவர்ண தேவருக்கு வைகை ஆற்றின் வடகரைக்கும் பிரான்மலைக்கும் நடுவில் இருந்த வளமான பகுதியை பரிசாக கொடுத்தாரு. இந்த பகுதி சின்னமரவர் சீமை அல்லது சிவகங்கை சீமை என்று பெயரிடப்பட்டு தன்னரசு நாடாக உருவானது. விஜயரகுநாத சசிவர்ண பெரிய உடையத்தேவர் என்ற பட்டப்பெயரோட ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு புதிதாக உருவாக்கப்பட்ட அந்த சிவகங்கை சீமையுடைய முதல் பாளையக்காரராக பதவியேற்றாரு சசிவர்ண தேவர். இப்படித்தான் சிவகங்கை சீமை முதல் முதல்ல உருவானது. அடுத்த இருபது ஆண்டுகளுக்கு சிவகங்கை சீமையுடைய பாளையக்காரராக இருந்தார் சசிவர்ணத்தேவர். இந்த சசிவர்ண தேவருக்கு ஒரு மகன் இருந்தார். அவருடைய பெயர் முத்துவடுகநாதர். தன்னுடைய தந்தையைப் போலவே மிகுந்த வீரம் படைத்தவராக இருந்தார் இளவரசர் முத்துவடுகநாதர். இவர் திருமண வயதை அடைஞ்ச போது இவருக்கு திருமணம் செஞ்சு வச்சாரு சசிவர்ணத்தேவர். இவருக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்ட பெண்ணுடைய பெயர் வேலுநாச்சியார். இந்த வேலுநாச்சியாரை பற்றி தான் இந்த பகுதியில் நாம பார்க்க போறோம். ராமநாதபுரம் சமஸ்தான மன்னருடைய உறவுக்காரர் செல்லமுத்து விஜயரகுநாத சேதுபதி, அவருடைய மனைவி சக்கத்தி முத்தாள். இந்த தம்பதிக்கு ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதாம் ஆண்டு மகளா பிறந்தாங்க வேலுநாச்சியார். இந்த தம்பதிக்கு வேறு ஆண் வாரிசுகள் பிறக்காத காரணத்தால தங்களுடைய மகளை ஒரு ஆண் பிள்ளைக்கு சமமா வளர்த்தாங்க. வாள்வீச்சு, வளரி எறிதல், சிலம்பம், வில்வித்தை, குதிரையேற்றம் போன்ற போர் பயிற்சிகளை கொடுத்தாங்க. அதே நேரத்தில் உருது, ஆங்கிலம், பிரெஞ்சு போன்ற பல்வேறு மொழிகளையும் கற்றுக் கொடுத்தாங்க. இது அனைத்தையும் கற்றுக்கிட்டு நல்லா தேர்ச்சி அடைஞ்சாங்க வேலுநாச்சியார். ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு தன்னுடைய பதினாறாவது வயதுல சிவகங்கை சீமை இளவரசர் முத்துவடுகநாதருக்கு மனைவியானாங்க வேலுநாச்சியார். இவங்க திருமணம் முடிஞ்சு மூன்று ஆண்டுகள் கழிச்சு, அதாவது ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு எதிரிகளால் கொல்லப்பட்டார் சசிவர்ணத்தேவர். அவருடைய மரணத்துக்கு அப்புறம் முத்துவடுகநாத பெரிய உடையத்தேவர் என்ற பட்டப்பெயரோட சிவகங்கை சீமையுடைய அரசரானாரு முத்துவடுகநாதர். அவருடைய மனைவி இளவரசி வேலுநாச்சியார் ராணி வேலுநாச்சியாரா ஆனாங்க. இதே காலகட்டத்தில் வேலுநாச்சியாருடைய தந்தையும் ராமநாதபுர சமஸ்தானத்துடைய அரசராக ஆனார். ராமநாதபுர மன்னருடைய மகள் மற்றும் சிவகங்கை சீமை மன்னருடைய மனைவி என்ற இரட்டை பெருமை கிடைச்சது ராணி வேலுநாச்சியாருக்கு. இதே நேரத்தில் தான் கர்நாடக சாம்ராஜ்யத்தில் பல ஆட்சி மாற்றங்கள் நடந்தது. கர்நாடக அரியணைக்காக போட்டி போட்டுக்கிட்டு இருந்தாங்க முகமது அலி கான் வாலாஜாவும் சந்தா சாஹிப்பும். அவங்களுக்கு ஆதரவாக இருந்தாங்க ஆங்கிலேயர்களும் பிரெஞ்சுக்காரர்களும். இதனால் நடந்த அரசியல் குழப்பங்களையும் போர்களையும் பற்றி நம்ம இதற்கு முந்தைய பகுதிகளில் பார்த்திருக்கிறோம். இந்த அரசியல் குழப்பங்களுடைய தாக்கம் தமிழ்நாட்டிலையும் எதிரொலிச்சது. குறிப்பாக மதுரையை சுற்றி இருந்த பகுதிகளில் ஒரு அசாதாரணமான நிலைமை உருவானது.
ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு மதுரை மேலே படையெடுத்து வந்த கேப்டன் கோப் என்ற ஆங்கிலேய தளபதி மதுரையை ஆட்சி செஞ்ச விஜயகுமார நாயக்கர் என்ற அரசரை தோற்கடித்து மதுரையை கைப்பற்றினார். இதை கேள்விப்பட்ட முத்துவடுகநாதர் தன்னுடைய படைகளோடு போய் ஆங்கிலேயர்களை தோற்கடித்து மதுரையை மீட்டு மறுபடியும் விஜயகுமார நாயக்கரையே அரசராக ஆக்குனார். இதனால் ஆற்காட்டு நவாபும் ஆங்கிலேயர்களும் முத்துவடுகநாதர் மேலே பகை உணர்வு கொண்டாங்க. பிறகு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சாம் ஆண்டு ஆங்கிலேயர்களும் ஆற்காட்டு நவாபும் கூட்டணி சேர்ந்து தமிழ் பாளையக்காரர்கள் மேலே பல போர்களை நடத்தின காலகட்டத்தில் அவர்களை எதிர்த்த ராமநாதபுரம் சேதுபதி மன்னருக்கும் மற்றும் சில பாளையக்காரர்களுக்கும் ஆதரவாக இருந்தார் முத்துவடுகநாதர். இதனால் ஆங்கிலேயர்களுக்கு இவர் மேலே இருந்த கோபம் அதிகமானது. இந்த நிலையில் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி இரண்டு அல்லது ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணாம் ஆண்டு காலகட்டத்தில் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியின் தலைவராக ஜார்ஜ் பிகாட் பிரபு என்பவர் பதவியேற்றார். இவர் பொறுப்பேற்ற உடனேயே முத்துவடுகநாதரை அடக்க நினைச்சாரு. ஆங்கிலேயர்களுக்கும் ஆற்காட்டு நவாபுக்கும் அடிபணிஞ்சு வரி கட்டணும்னு அவருக்கு ஒரு செய்தி அனுப்பினாரு. ஆனால் அதை ஏற்க மறுத்தாரு முத்துவடுகநாதர். இதனால் ஆத்திரமடைஞ்ச பிகாட் பிரபு கான் சாஹிப் யூசுப் கான் மூலமாக முத்துவடுகநாதருக்கு கொலை மிரட்டல் விடுத்தாரு. ஆனால் அதற்கும் பயப்படாமல் இருந்தார் முத்துவடுகநாதர். இந்த நிலைமையில முத்துவடுகநாதர் காளையார் கோவிலில் இருந்தபோது ஒரு படையை அனுப்பி சிவகங்கையை தாக்கி சூறையாடினாரு பிகாட் பிரபு. ஆனால் சரியான நேரத்தில் திரும்பி வந்த முத்துவடுகநாதர் அந்த தாக்குதலை முறியடித்து எதிரி படைகளை விரட்டி அடிச்சாரு. அதே நேரத்தில் மார்டினஸ் என்ற ஆங்கிலேய தளபதி ராமநாதபுரத்தை தாக்கினார். ராயப்பன் என்ற ராமநாதபுர தளபதி செய்த சூழ்ச்சியால் ராமநாதபுர படைகள் தோல்வியடைந்தன. இதனால் ராமநாதபுரம் ஆங்கிலேயர்கள் வசம் வந்தது. எதிரிகளால் கைப்பற்றப்பட்ட நட்பு நாடான ராமநாதபுரத்தை எப்படியாவது மீட்கணும்னு முடிவெடுத்தார் முத்துவடுகநாதர். பக்கத்தில் இருந்த மற்ற மறவர் பாளையக்காரர்களுடைய உதவியை கேட்டார். அவங்களும் படை உதவி செய்ய முன்வந்தாங்க. மிகப்பெரிய படையை திரட்டி ராமநாதபுரத்தை ஆக்கிரமிச்சிருந்த ஆங்கிலேயர்களை தாக்கினார் முத்துவடுகநாதர். இந்த போருடைய முடிவில் ஆங்கிலேய படைகள் தோற்கடிக்கப்பட்டன. மறுபடியும் ராமநாதபுரம் சேதுபதி மன்னருடைய வசம் வந்தது. இதே போல மேலும் பல போர்கள்லையும் சண்டைகள்லையும் முத்துவடுகநாதர் ஆங்கிலேயர்களையும் ஆற்காட்டு நவாபையும் தோற்கடிச்சார். இந்த போர்களில் தாளவாய் தாண்டவராய பிள்ளை என்பவர் சிவகங்கை படையின் பிரதான தளபதியாக இருந்து முக்கிய அமைச்சராகவும் இருந்தார். ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டாம் ஆண்டு தொடங்கி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணாம் ஆண்டு வரைக்கும் சிவகங்கை சீமை பாளையத்தில் பல முக்கிய பதவிகளில் பணியாற்றிய இந்த தாண்டவராய பிள்ளை சிவகங்கை சீமை பாளையத்துடைய வளர்ச்சிக்கு மிக முக்கிய காரணமாக இருந்திருக்காரு. தாண்டவராய பிள்ளைக்கு அடுத்து முத்துவடுகநாதருடைய தளபதிகளாக செயல்பட்டு அவருக்கு பல வெற்றிகளை பெற்று தந்தாங்க இரண்டு தளபதிகள். ஒருத்தர் பெயர் பெரிய மருது, அடுத்தவர் பெயர் சின்ன மருது. இவங்க இரண்டு பேருமே உடன் பிறந்த சகோதரர்கள். இவர்களுடைய வீரத்தை பற்றி கேள்விப்பட்ட முத்துவடுகநாதர் இவர்களை தன்னுடைய தளபதிகளாக நியமிச்சாரு. அதோட இவர்களுடைய வீரத்தை பாராட்டி இவர்களுக்கு பாண்டியர்கள்னு பட்டப்பெயரும் கொடுத்தாரு. இதனால இவங்க மருது பாண்டியர்கள்னு அழைக்கப்பட்டாங்க. பிற்காலத்தில் இவங்க ஆங்கிலேயர்களுக்கு எதிராக மிகப்பெரிய போர்களை நடத்தினாங்க. அதை பற்றி நாம அடுத்து வரும் பகுதிகளில் பார்க்கலாம். இருந்தாலும் அரசர் முத்துவடுகநாதருக்கு தாண்டவராய பிள்ளை மற்றும் மருதுபாண்டியர்களை விட மிகவும் உறுதுணையாக இருந்தாங்க அவருடைய மனைவியான ராணி வேலுநாச்சியார். மிகச்சிறந்த வீராங்கனையாகவும் நிர்வாகியாகவும் ராஜதந்திரியாகவும் இருந்த வேலுநாச்சியார் ஒரு சிறந்த தளபதி போலவும் அமைச்சர் போலவும் செயல்பட்டு முத்துவடுகநாதருக்கு பல ஆலோசனைகளை கொடுத்து ஆற்காட்டு நவாப் மற்றும் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான அவருடைய போரில் அவர் வெற்றி பெற காரணமாக இருந்தாங்க.
இதனால எதிரிகளால் தோற்கடிக்க முடியாத சக்தி வாய்ந்த பாளையமாக இருந்தது சிவகங்கை சீமை பாளையம். இது எல்லாத்தையும் பார்த்த ஆங்கிலேயர்களும் ஆற்காட்டு நவாபும் இனிமேல் முத்துவடுகநாதரை எத்தனை தடவை எதிர்த்தாலும் தங்களுக்கு தோல்விதான் ஏற்படும்னு உணர்ந்தாங்க. இதனால அவர் கூட சமாதானம் செஞ்சுக்க முன் வந்தாங்க. இனிமேல சிவகங்கை மேலையும் ராமநாதபுரத்து மேலையும் போர் தொடுக்க மாட்டோம்னு முத்துவடுகநாதருக்கு உறுதியளித்து சமாதான உடன்படிக்கை செஞ்சுக்கிட்டாங்க. இந்த உடன்படிக்கையை உண்மைன்னு நம்பினாரு முத்துவடுகநாதர். ஆனால் இது ஆற்காட்டு நவாப் மற்றும் ஆங்கிலேயர்கள் செய்த சூழ்ச்சின்னு அப்போ அவருக்கு தெரியாது. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தன்னுடைய குடும்பத்தோடு காளையார் கோவிலுக்கு போனார் முத்துவடுகநாதர். அவருக்கு காவலாக மிகவும் குறைவான படைகளை மட்டுமே தன்னோட கூட்டிட்டு போனார். இந்த சூழ்நிலையை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்க நினைச்சாங்க ஆங்கிலேயர்களும் ஆற்காட்டு நவாபும். முத்துவடுகநாதரையும் அவரை சேர்ந்தவர்களையும் ஒட்டுமொத்தமாக ஒழிச்சு கட்ட முடிவு செஞ்சாங்க. எனவே கர்னல் ஜோசப் ஸ்மித் என்னும் ஆங்கிலேய தளபதி மற்றும் ஆற்காட்டு நவாபுடைய மகன் குலாம் ஹுசேன் அலிகான் ஆகியோருடைய தலைமையில் ஒரு படையை காளையார் கோவிலுக்கு யாருக்கும் தெரியாமல் அனுப்பி வச்சாங்க. கோவிலில் சாமி கும்பிடுவதற்காக போன முத்துவடுகநாதரையும் அவருடைய குடும்பத்தாரையும் அவரோட சென்ற தளபதிகளையும் அமைச்சர்களையும் எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் திடீர்னு மறைஞ்சிருந்து தாக்கினாங்க ஆங்கிலேயர்கள். பெண்கள், குழந்தைகள்னு எந்தவித பாரபட்சமும் காட்டாமல் எல்லாரையும் மறைஞ்சிருந்து சுட்டாங்க. இந்த தாக்குதலை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத முத்துவடுகநாதரும் அவருடைய வீரர்களும் சுதாரிச்சுக்கிட்டு எதிரிகளை திருப்பி தாக்க முயற்சி செஞ்சாங்க. ஆனால் அவங்களால எதிரிகளை சமாளிக்க முடியலை. கடைசியில் முத்துவடுகநாதரும் அவருடைய இரண்டாவது மனைவியும் மற்றும் இளைய மகள் கௌரி நாச்சியாரும் மற்றும் இன்னும் சில அமைச்சர்களும் கொல்லப்பட்டாங்க. ஆனால் ராணி வேலு நாச்சியாரின் மெய்காப்பாளரான உடையாள் என்ற பெண் எதிரிகளோட போராடி அரசி வேலு நாச்சியாரையும் அவருடைய இரண்டு வயது மகள் இளவரசி வெள்ளச்சி நாச்சியாரையும் காப்பாற்றி தப்பிக்க வச்சாங்க. தப்பிச்சு போன சிவகங்கை அரச குடும்பத்தாரை நாடு முழுவதும் சல்லடை போட்டு தேடினாங்க எதிரிகள். அப்போ வேலு நாச்சியாரின் பெண் மெய்காப்பாளர் உடையாள் எதிரிகளிடம் பிடிபட்டார். வேலு நாச்சியாருடைய இருப்பிடத்தை காட்டச் சொல்லி உடையால சித்திரவதை செஞ்சாங்க எதிரிகள். ஆனால் கடைசி வரைக்கும் தன்னுடைய ராணியை காட்டி கொடுக்க மறுத்தாங்க உடையாள். இதனால அவருடைய தலையை வெட்டி கொன்னாங்க எதிரிகள். இந்த தாக்குதலில் தாண்டவராய பிள்ளையும் காயமடைஞ்சாரு. அரசி வேலு நாச்சியாரையும் இளவரசியையும் அழைச்சிக்கிட்டு கொல்லங்குடி என்னும் ஊரில் இருந்த ஒரு கோவிலுக்கு வந்து சேர்ந்தாரு. இந்த சம்பவங்களை பற்றி கேள்விப்பட்ட மருது சகோதரர்களும் கொல்லங்குடிக்கு வந்து சேர்ந்தாங்க. இதற்கிடையில சிவகங்கை சீமையை கைப்பற்றின ஆங்கிலேயர்களும் ஆற்காட்டு நவாபும் சிவகங்கை சீமைக்கு உசேன் நகர் என்று புதிய பேர் வச்சாங்க. நம்ப வச்சு துரோகம் செஞ்ச எதிரிகளால் தன்னுடைய கணவரையும் குடும்பத்தையும் நாட்டையும் இழந்தாலும் தன்னம்பிக்கையை மட்டும் இழக்காம இருந்தாங்க ராணி வேலு நாச்சியார். ஆற்காட்டு நவாபையும் ஆங்கிலேயர்களையும் பழிவாங்கி இழந்த தன்னுடைய நாட்டை மீட்கணும்னு உறுதி எடுத்தாங்க. தாண்டவராய பிள்ளையும் மருது சகோதரர்களும் ராணி வேலு நாச்சியாருக்கு பக்கபலமாக இருந்தாங்க. ஆனால் அவங்க கிட்ட போதுமான படைபலம் இல்லை. வெறும் ஒரு சில வீரர்கள் மட்டுமே இருந்தாங்க. இந்த நிலைமையில எதிரிகளை எதிர்க்க முடியாதுன்னு உணர்ந்தாங்க ராணி வேலு நாச்சியார். அதே சமயத்தில் தாண்டவராய பிள்ளை அடுத்து செய்ய வேண்டிய காரியங்கள் குறித்து வேலுநாச்சியாருக்கு ஆலோசனை கொடுத்தாரு. உயிர் தப்பிச்ச ராஜ குடும்பத்தாரை எதிரிகள் கிட்ட இருந்து காப்பாற்றுவதற்காக அரசியையும் இளவரசியையும் ஒரே இடத்துல தங்க வைக்காம வெவ்வேறு இடங்கள்ல மாறி மாறி தங்க வச்சாரு. ஒரு கட்டத்தில் திண்டுக்கல்லுக்கு பக்கத்தில் இருந்த விருப்பாச்சி என்னும் பாளையத்தை ஆட்சி செஞ்ச கோபால நாயக்கர் வேலுநாச்சியாருக்கு அடைக்கலம் கொடுத்தார்.
வேலுநாச்சியாருடைய பாதுகாப்பை உறுதி செஞ்ச தாண்டவராய பிள்ளை அவங்க சார்பா மைசூர் சுல்தான் ஹைதர் அலிக்கு ஒரு கடிதம் எழுதினாரு. ஐந்தாயிரம் சிப்பாய்களையும் ஐந்தாயிரம் குதிரைப்படை வீரர்களையும் தந்து உதவி செய்யும்படி அந்த கடிதம் மூலமா உதவி கேட்டாரு. ஆனா மைசூர் சுல்தான் கிட்ட இருந்து பதில் கடிதம் வருவதற்கு முன்பே வயது முதிர்ச்சியின் காரணமா மரணம் அடைஞ்சாரு தாண்டவராய பிள்ளை. திண்டுக்கல் மலைக்கோட்டையில் இருந்த தன்னுடைய இராணுவ முகாமுக்கு வந்த மைசூர் சுல்தான் ஹைதர் அலியை நேர்ல போய் சந்திச்சாங்க ராணி வேலுநாச்சியார். ஹைதர் அலி கிட்ட உருது மொழியில பேசினாங்க. ஆற்காட்டு நவாபு மற்றும் ஆங்கிலேயர்களால் தன்னுடைய குடும்பம் கொல்லப்பட்டதையும் தன்னுடைய நாடு எதிரிகள் கிட்ட அடிமைப்பட்டதையும் எடுத்துச் சொல்லி தனக்கு உதவி செய்யும்படி கேட்டாங்க. வேலுநாச்சியாருடைய மன உறுதியையும் அவருடைய அணுகுமுறையையும் கண்டு வியந்த ஹைதர் அலி அவங்களுக்கு உதவி செய்ய சம்மதிச்சாரு. வேலுநாச்சியார் கேட்டபடி ஐந்தாயிரம் சிப்பாய்கள், ஐந்தாயிரம் குதிரைப்படை வீரர்கள் மற்றும் சில பீரங்கிகள் என பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வீரர்களை கொண்ட ஒரு படையை உதவிக்கு அனுப்ப சம்மதிச்சாரு. வேலுநாச்சியாருக்கு மாதா மாதம் நானூறு சவரன் தங்கத்தை நிதி உதவியாக கொடுத்தாரு. எவ்வளவு நாள் தேவையோ அவ்வளவு நாள் வேலுநாச்சியார் திண்டுக்கல் மலைக்கோட்டையில தங்கிக்கலாம்னு அவருக்கு அனுமதி கொடுத்தாரு. இது எல்லாத்துக்குமே மேலா வேலுநாச்சியார் வழிபடுவதற்காக ஒரு கோவிலையும் கட்டி கொடுத்தாரு. உதவி கேட்டு வந்த வேலுநாச்சியாரை தன்னுடைய சொந்த சகோதரி போல நடத்தின ஹைதர் அலி அவருக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுக்கும்படி தன்னுடைய திண்டுக்கல் தளபதி சையது கார்கிக்கு உத்தரவிட்டாரு. இதனால ஹைதர் அலியுடைய பாதுகாப்புல இருந்து தன்னுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகளை திட்டமிட்டு செயல்படுத்த தொடங்கினாங்க ராணி வேலுநாச்சியார். ஹைதர் அலி தந்த படைகளை மட்டும் வச்சு தன்னுடைய எதிரிகளை வீழ்த்த முடியாதுன்னு நினைச்சாங்க வேலுநாச்சியார். தன்னுடைய பங்குக்கு தானும் ஒரு மிகப்பெரிய படையை உருவாக்கணும்னு நினைச்சாங்க. படை திரட்டும் பொறுப்பை தன்னுடைய தளபதிகளான மருதுபாண்டியர்கள் கிட்ட ஒப்படைச்சாங்க. பொறுப்பை ஏத்துக்கிட்ட மருதுபாண்டியர்கள் சிவகங்கை சீமைக்குள்ள மறைஞ்சிருந்து படை திரட்டினாங்க. தேசப்பற்று கொண்ட வீரர்களும் பொதுமக்களும் வேலுநாச்சியாருடைய படையில சேர்ந்துக்கிட்டாங்க. எந்த விதமான ஜாதி மத பேதம் இல்லாம ஆண்கள் பெண்கள் என பலர் இந்த படையில சேர்ந்தாங்க. பல பயிற்சி முகாம்களை உருவாக்கி அவங்களுக்கு முறையான போர் பயிற்சியும் ஆயுத பயிற்சியும் தந்தாங்க மருதுபாண்டியர்கள். அதுல திறமையான பெண்களை தேர்ந்தெடுத்து பெண் வீராங்கனைகளை மட்டுமே உள்ளடக்கிய ஒரு படைப்பிரிவை உருவாக்குனாங்க வேலுநாச்சியார். தன்னுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக எதிரிகளால் தலைவெட்டி கொல்லப்பட்ட தன்னுடைய பெண் மெய்க்காப்பாளரான உடையாளை பெருமைப்படுத்தும் விதமா இந்த படைக்கு உடையாள் படைன்னு பெயர் வச்சாங்க ராணி வேலுநாச்சியார். வேலுநாச்சியார் ஒரு பெரிய படையை திரட்டி பயிற்சி அளிக்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட ஆங்கிலேயர்கள் சிவகங்கை முழுவதும் மருதுபாண்டியர்களுடைய பயிற்சி முகாம்களை தேடி அலைஞ்சாங்க. ஆனால் அவங்க கண்ணில் படாத அளவுக்கு அந்த பயிற்சி முகாம்களை அப்பப்போ இடமாத்திக்கிட்டே இருந்தாங்க வேலுநாச்சியார். இது ஆங்கிலேயர்களுக்கு மிகப்பெரிய சவாலாக இருந்தது. வேலுநாச்சியாருடைய இந்த அத்தனை முயற்சிகளுக்கும் விருப்பாச்சி பாளையக்காரரான கோபால நாயக்கர் பக்கபலமாக இருந்தார். தன்னுடைய பங்குக்கு அவரும் படை உதவி செஞ்சார். சிவகங்கையை எதிரிகளிடமிருந்து மீட்பதற்கு தேவையான படையை உருவாக்கி முடிச்சாங்க ராணி வேலுநாச்சியார். மிக துல்லியமாக திட்டமிட்டு இந்த படையை உருவாக்குறதுக்கு அவங்களுக்கு எட்டு ஆண்டுகள் தேவைப்பட்டது. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதாம் ஆண்டு சிவகங்கையை நோக்கி தன்னுடைய படைகளோடு புறப்பட்டாங்க வேலுநாச்சியார். போற வழியில சோழவந்தான், சிலைமான், திருப்புவனம், முத்தனேந்தல், மானாமதுரை ஆகிய நகரங்களை கைப்பற்றினாங்க.
கடைசியில் சிவகங்கைக்கு வந்து சேர்ந்தது இந்த படை. இந்த நகரத்தையும் கைப்பற்றினா தான் சிவகங்கை சீமை முழுவதும் வேலுநாச்சியாருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். சிவகங்கை கோட்டையில் இருந்த எதிரி படைகளுக்கு கர்னல் மார்டின், கர்னல் பென்சர் என்கிற இரண்டு ஆங்கிலேய தளபதிகள் தலைமை தாங்கினாங்க. அந்த நேரத்தில் ஆற்காட்டு நவாபும் அந்த கோட்டைக்குள்ளே தான் இருந்தார்னு கூறப்படுது. இந்த கோட்டையை எப்படியாவது கைப்பற்றணும்னு தன்னுடைய படைகளுக்கு உத்தரவிட்டாங்க வேலுநாச்சியார். ஆனால் இந்த கோட்டை மிக மிக உயரமான மதில் சுவரை கொண்டது. கோட்டை சுவர் உச்சியில் எதிரி படை வீரர்கள் காவல் காத்துக்கிட்டு இருந்தாங்க. கோட்டை சுவரில் ஏற முயற்சி செஞ்சா தன்னுடைய படை வீரர்கள் எதிரி படை வீரர்களால் கொல்லப்படுவாங்கன்னு நினைச்சாங்க வேலுநாச்சியார். என்ன செய்யலாம்னு யோசிச்ச வேலுநாச்சியாருக்கு இரண்டே இரண்டு உபாயங்கள் மட்டும்தான் தோணுச்சு. ஒன்று, எப்படியாவது கோட்டைக்குள்ளே இருக்கிற எதிரி வீரர்களை கோட்டைக்கு வெளியே வர வைக்கணும். அப்படி வரவழைச்சு அவங்கள கொன்று கோட்டைக்குள்ளே நுழையணும். ஆனால் இது நடக்காத காரியம். ஏன்னா எந்த காரணத்துக்காகவும் கோட்டையை விட்டு வெளியே வர மாட்டாங்க எதிரி வீரர்கள். அதனால அடுத்த உபாயத்தை கையில் எடுத்தாங்க வேலுநாச்சியார். அதன்படி கோட்டை சுவரோட ஒரு பகுதியை சேதப்படுத்தி ஒரு வழியை உருவாக்கணும். அந்த வழியா கோட்டைக்குள்ள புகுந்து எதிரிகளை தோற்கடிக்கணும்னு திட்டம் தீட்டினாங்க. ஆனால் இதில் ஒரு சிக்கல் இருந்தது. கோட்டை சுவர் மிகவும் பலம் வாய்ந்த சுவராக இருந்தது. அதை உடைச்சு ஒரு வழியை ஏற்படுத்துறது சுலபமான காரியம் இல்லை. இதை எப்படி செய்யறதுன்னு யோசிச்சாங்க வேலுநாச்சியார். அப்போ அவங்களுக்கு ஒரு தகவல் கிடைச்சது. கோட்டைக்கு உள்புறத்துல மதில் சுவரை ஒட்டி ஒரு மிகப்பெரிய ஆயுத கிடங்கு அமைச்சிருந்தாங்க ஆங்கிலேயர்கள். அந்த ஆயுத கிடங்குல அதிக அளவில் பீரங்கி குண்டுகளும் துப்பாக்கிகளும் வெடிமருந்துகளும் சேமித்து வைக்கப்பட்டிருந்தன. எப்படியாவது அந்த ஆயுத கிடங்குக்கு தீ வச்சு வெடிக்க செஞ்சா அதை ஒட்டி உள்ள கோட்டை சுவர் தானா இடிஞ்சிரும்னு கணிச்சாங்க வேலுநாச்சியார். இதை எப்படி செய்து முடிக்கிறதுன்னு தெரியாம வேலுநாச்சியார் யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ குயிலி என்ற பெண் ஒரு திட்டத்தை தீட்டி இந்த காரியத்தை செஞ்சு முடிக்க முன் வந்தாங்க. இவங்க வேலுநாச்சியாருடைய உளவாளியா இருந்த பெரியமுத்தன் என்பவருடைய மகள். தன்னுடைய நாட்டை எதிரிகள் கிட்ட இருந்து மீட்கும் பணியில மிக தீவிரமா தன்னை ஈடுபடுத்திக்கிட்டாங்க குயிலி. அதனால ராணி வேலுநாச்சியார் குயிலியை தன்னுடைய வளர்ப்பு மகளா நினைச்சு வளர்த்து வந்தாங்க. தன்னுடைய மெய்க்காப்பாளராகவும் உடையாள் படையின் பெண் தளபதியாகவும் இவரை நியமிச்சிருந்தாங்க. விஜயதசமி பண்டிகை நெருங்கி கொண்டிருந்த காலகட்டம் அது. அதனால சுற்றுவட்டார கிராமங்கள்ல இருந்த பெண்கள் கோட்டைக்குள்ள இருந்த ராஜேஸ்வரி அம்மன் கோவிலுக்கு போய் வழிபடுவாங்க. கோட்டைக்குள்ள நுழைய அவங்களுக்கு மட்டும் அனுமதி கொடுத்திருந்தாங்க கோட்டையை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்த எதிரிகள். இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டாங்க குயிலி. குயிலியும் இன்னும் பல உடையாள் படை வீராங்கனைகளும் கோவிலுக்கு போகும் சாதாரண பெண்கள் போல வேஷம் போட்டுக்கிட்டு கோட்டைக்குள்ள நுழைஞ்சாங்க. உள்ளே நுழைந்த உடனே குயிலி தன்னுடைய உடல் முழுவதும் நெய்யை ஊற்றி நெருப்பை பற்ற வைத்து கொண்டு பற்றி எரியும் உடலோட ஓடி போய் ஆயுத கிடங்குக்குள்ள புகுந்தாங்க. இவங்க நடத்திய இந்த தற்கொலை படை தாக்குதலால் ஆயுத கிடங்கு வெடிச்சு சிதறியது. குயிலியும் மரணம் அடைஞ்சாங்க. ஆயுத கிடங்கை ஒட்டி இருந்த கோட்டை சுவர் இடிஞ்சு விழுந்தது. சுதாரிச்சுக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்த எதிரி படை வீரர்களை குயிலியுடன் வந்த உடையாள் படை வீராங்கனைகள் கொன்னாங்க. உடைந்து போன மதில் சுவர் வழியா கோட்டைக்குள்ள புகுந்த வேலுநாச்சியாருடைய படை வீரர்கள் எதிரிகளை தோற்கடிச்சு கோட்டையை கைப்பற்றினாங்க. தப்பிச்சு போன எதிரி படை வீரர்களை காட்டுக்குள்ள மறைஞ்சிருந்த தன்னுடைய பீரங்கி படைகளை வச்சு கொன்னாங்க வேலுநாச்சியார். இந்த போரின் முடிவில் கோட்டையிலிருந்த ஆற்காட்டு நவாப் கைது செய்யப்பட்டார்னு கூறப்படுது. இந்த வெற்றிக்கு அப்புறம் சிவகங்கை சீமையில இருந்த ஆங்கிலேய மற்றும் கர்நாடக படை வீரர்கள் தோற்கடிக்கப்பட்டு விரட்டி அடிக்கப்பட்டாங்க. மறுபடியும் சிவகங்கை சீமை வேலுநாச்சியாருடைய கட்டுப்பாட்டில் வந்தது. முதல் வேலையா உசேன் நகர் என்ற பெயரை மாற்றி மறுபடியும் சிவகங்கைன்னு வச்சாங்க ராணி வேலுநாச்சியார். சிவகங்கை சீமையை எதிரிகள் கிட்ட இருந்து கைப்பற்றிய வேலுநாச்சியார் சிவகங்கையின் முதல் பெண்ணரசியா முடிசூட்டப்பட்டாங்க.
சிவகங்கையின் அரசியா ஆனதுக்கப்புறம் தனக்கு உதவி செஞ்ச ஹைதர் அலியோடு நட்புறவோடு இருந்தாங்க வேலுநாச்சியார். தனக்கு ஆதரவு அளிச்சது மட்டும் இல்லாமல் தான் வழிபடுவதற்காக ஒரு கோவிலை கட்டி கொடுத்த ஹைதர் அலிக்கு மரியாதை செலுத்தும் விதமாக சருகாணி என்கிற ஊரில் ஒரு மசூதியை கட்டினாங்க. அதற்கப்புறம் அதே ஊரில் ஒரு கிறிஸ்தவ தேவாலயத்தையும் கட்டி மத நல்லிணக்கத்துக்கு வழிவகுத்தாங்க. தன்னுடைய இறுதி காலம் வரை ஹைதர் அலியின் மகனான திப்பு சுல்தானை தன்னுடைய சகோதரன் போல நினைச்சாங்க. தன்னுடைய தளபதிகளாக செயல்பட்ட மருதுபாண்டியர்களுக்கு முக்கிய பதவிகளை கொடுத்தாங்க. பெரிய மருதுபாண்டியரை சிவகங்கை படையின் பிரதான தளபதியாக நியமிச்சாங்க. அவருடைய தம்பி சின்ன மருதுபாண்டியரை சிவகங்கை சீமையின் முதன்மை அமைச்சராக நியமிச்சாங்க. வேலுநாச்சியாரால் தோற்கடிக்கப்பட்ட ஆற்காட்டு நவாபும் ஆங்கிலேயர்களும் மிகப்பெரிய பாடத்தை கற்றுக்கிட்டாங்க. இனி தங்களால் வேலுநாச்சியாரை தோற்கடித்து சிவகங்கையை கைப்பற்ற முடியாதுங்கிறத உணர்ந்துக்கிட்டாங்க. அதனால் வேறு வழி இல்லாமல் தங்களுடைய தோல்வியை ஒத்துக்கிட்டு வேலுநாச்சியாரோட சமாதான உடன்படிக்கை ஏற்படுத்திக்கிட்டாங்க. வேலுநாச்சியாரை சிவகங்கை சீமையின் ராணியாக அங்கீகரித்தாங்க. வேலுநாச்சியார் சிவகங்கை ராணியாக இருந்த வரைக்கும் ஆற்காட்டு நவாபு மற்றும் ஆங்கிலேயர்கள் உட்பட வேற எந்த எதிரிகளும் சிவகங்கை மேலே படையெடுக்க பயந்தாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த அரசியாக இருந்தாங்க வேலுநாச்சியார். ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதாம் ஆண்டு தொடங்கி அடுத்த பத்து ஆண்டுகள் சிவகங்கையின் அரசியாக இருந்தாங்க வேலுநாச்சியார். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறாம் ஆண்டு தன் மகள் வெள்ளச்சி நாச்சியாரை வேங்கன் பெரிய உடைய தேவர் என்பவருக்கு திருமணம் செஞ்சு வச்சாங்க. அதோடு ஆட்சி பொறுப்பையும் தன்னுடைய மகள் வெள்ளச்சி நாச்சியார் கிட்ட ஒப்படைச்சாங்க. தன்னுடைய மகளுக்கு உதவியா சிவகங்கை சீமையை நிர்வாகம் செய்யும் பொறுப்பை மருதுபாண்டியர்கள் கிட்ட ஒப்படைச்சு உயில் எழுதி வச்சாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக இவங்களுடைய மகள் வெள்ளச்சி நாச்சியாரும் இரண்டு வயது பேத்தியும் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு மரணம் அடைஞ்சாங்க. வெள்ளச்சி நாச்சியாருடைய கணவர் வேங்கன் பெரிய உடைய தேவரை சிவகங்கையின் அடுத்த அரசராக ஆக்குனாங்க மருதுபாண்டியர்கள். தன்னுடைய மகளும் பேத்தியும் மரணம் அடைஞ்சதால மிகுந்த மன உளைச்சலுக்கு உள்ளானாங்க வேலு நாச்சியார். அதனால விருப்பாச்சி அரண்மனையில் தங்கியிருந்தாங்க. பிறகு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி இருதய நோயின் காரணமாக மரணம் அடைஞ்சாங்க சிவகங்கை சீமையின் முதல் பெண் அரசியான ராணி வேலுநாச்சியார். இந்தியாவில் ஆங்கிலேயர்களை எதிர்த்த பெண்ணரசி யாருன்னு கேட்டால் பலர் ஜான்சி ராணி என்று அழைக்கப்படும் ராணி லக்ஷ்மிபாயின் பெயரைத்தான் சொல்லுவாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நடந்த சிப்பாய் கழகத்தின் போது ஆங்கிலேயர்களை எதிர்த்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு தோற்கடிக்கப்பட்டு கொல்லப்பட்டாங்க ராணி லக்ஷ்மிபாய். ஆனால் இந்த சம்பவம் நடப்பதற்கு எண்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பே ஆங்கிலேயர்களை எதிர்த்து ஜெயிச்சாங்க வேலு நாச்சியார். இந்தியாவில் ஆங்கிலேயர்களை எதிர்த்த முதல் பெண்ணரசி வேலு நாச்சியார் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க என்பது ஒரு பெருமைக்குரிய விஷயம். ராணி வேலு நாச்சியார் இந்தியாவில் முதல் முதல் தற்கொலைப்படை தாக்குதல் முறையை பயன்படுத்தியிருக்காங்க. முழுக்க முழுக்க பெண் வீராங்கனைகளை மட்டுமே கொண்ட ஒரு படைப்பிரிவை உருவாக்கி பெண்ணுரிமை சிந்தனையாளராகவும் இருந்திருக்காங்க. எந்தவித ஜாதி மத பேதமும் இல்லாமல் தன்னுடைய படையில் அனைத்து தரப்பு மக்களையும் சேர்த்துக்கிட்ட ஒரு முற்போக்கு சிந்தனையாளராகவும் இருந்திருக்காங்க. இஸ்லாமிய மசூதியையும் கிறிஸ்தவ தேவாலயத்தையும் கட்டி கொடுத்து மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தியிருக்காங்க. அழகுமுத்துக்கோன், எட்டப்பன், பூலித்தேவர் போன்ற பல பாளையக்காரர்கள் ஆங்கிலேயர்களையும் ஆற்காட்டு நவாபையும் எதிர்த்தாலும் கூட கடைசியில் தோற்கடிக்கப்பட்டாங்க. ஆனால் வேலுநாச்சியார் என்ற ஒரு பெண்ணரசி மட்டும்தான் ஆற்காட்டு நவாபையும் ஆங்கிலேயர்களையும் தோற்கடித்து மண்டியிட செஞ்சாங்க. கடைசி வரைக்கும் வேலுநாச்சியாருக்கு பயந்து ஆங்கிலேயர்களும் ஆற்காட்டு நவாபும் சிவகங்கை சீமை பக்கம் தலை காட்டாமல் இருந்தாங்க என்பது ஒரு பெருமைக்குரிய விஷயம். இவங்களை கௌரவப்படுத்தும் விதமாக இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இந்திய அரசு தபால் தலை ஒன்றை வெளியிட்டிருக்கு.
இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இவங்க நினைவாக சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள சூரக்குளம் என்ற கிராமத்தில் தமிழ்நாடு அரசு ஒரு மணிமண்டபம் கட்டியிருக்கு. வேலுநாச்சியார் பயன்படுத்திய ஈட்டி, வாள் போன்ற ஆயுதங்கள் சிவகங்கை அருங்காட்சியகத்தில் வைத்து பாதுகாக்கப்படுது. எப்போதுமே ஒரு ஆணுடைய வைராகியத்தோட ஒரு பெண்ணுடைய வைராகியம் வலிமையானதாக இருக்கும். எவ்வளவு பெரிய தடைகள் ஏற்பட்டாலும் கூட அத்தனை தடைகளையும் தகர்த்தெறிஞ்சு தான் நினைச்ச காரியத்தை சாதிச்சு கையில் எடுத்த காரியத்தை செஞ்சு முடிக்கக்கூடிய வலிமையும் உறுதியும் பெண்களுக்கு மட்டும்தான் உண்டு. அந்த வகையில் தன்னுடைய கணவரையும் குடும்பத்தையும் கொன்று தன்னுடைய நாட்டையும் கைப்பற்றிய எதிரிகளை தோற்கடிச்சு தன்னுடைய நாட்டை மீட்ட வேலுநாச்சியார் வீரமங்கை வேலுநாச்சியார்னு அழைக்கப்படுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்த வீடியோவை பதிவிடும்போது உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.